வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டேன். இந்த தம்பிக்கு ஒரு 3 தோசை சட்னி வச்சுட்டு போயிடுவேன். அவன் ஒரு 7, 7:30 மணிக்கு அவனே சாப்பிட்ருவான். நான் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து முடிச்சுட்டு அவனுக்கு பாய் தலைகாணி போட்டுருவேன். ஒய்ஃபுக்கு தோசை சுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, ஒருத்தனை சுற்றி சுற்றி பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாமே நாம பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. பையன் வேலைக்கு போயிருக்கான். அவன் நைட்டு வரப்போ எதனா வாங்கினோடா, மம்மிக்கு எதனா வாங்கினோடானா சரின்ட்டான். தம்பி கொடுத்துட்டு நான் ஃபங்க்ஷன் போனேன். ஃபங்க்ஷன் எங்கன்னா குன்றத்தூர் மெயின் ரோடு, போரூர். குன்றத்தூர் இங்கே இருக்குது, போரூர் அங்கே கன்ஃபியூஸாக இருக்குது. மேப் போட்டால் எப்படியும் காமிக்குது, லொக்கேஷன் அப்படியும் காமிக்குது. சரவணா ஸ்டோர்லேருந்து கிட்டன்னு காமிக்குது. போரூர் சரவணா ஸ்டோர்லேருந்து போனோம். ஏதோ ஒரு சத்திரம் வச்சு கங்கை ஏதோ ஒரு சத்திரம் பார்க்குறேன். இந்த சத்திரம் பார்க்க சொல்கிறேன். இப்போ தான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், சரிதா கல்யாண மண்டபம். சரிதா கல்யாண மண்டபத்தில் தான் ஃபங்க்ஷன், கிறிஸ்டின் மேரேஜ். கண்டிப்பாக பிரியாணி போடுவாங்க. I am love biryani lover. Biryani ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, தம்பி உடம்பு சரியில்லை, பேரன் உடம்பு சரியில்லை, மருமகன் உடம்பு சரியில்லை, பையன் உடம்பு சரியில்லை, திருப்தியாக சாப்பிட முடியுமா? அதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியாணி. என் கமலில் கூட யாரோ பிரதர் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் ஜலதோஷத்துக்கு பிரியாணி ரொம்ப நல்லது, அட்டி தூள் கலப்போனான்ட்டு. சரி, கீழே போய் தம்பிக்கு தோசை கொடுத்துட்டு இப்போ தான் துணியெல்லாம் துவைக்க போட்டேன். சாமான்லாம் ஏகப்பட்ட சாமான் துவைக்க வச்சேன். ஒன்றும் முடியல ஒய்ஃபால். அதாவது மருந்துக்கேற்ற உணவு சாப்பிட்றதில்ல, கைகெல்லாம் கிட்டு கிட்டுன்னு ஊற்றுறது தான். சரி ஓகே, நம்ம போகலாம் வாங்க. ஒருவராக மாறுகிறோம், பிரிவதற்கே இடமில். சாய்ராமா, அவன் சூரியக்கு உடம்பு சரியில்லை, பட் it's little better.
கோல்படைய மாத்திரை மாத்திரை எங்கே உந்துச்சான். இந்த வரேன் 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 வரேன். மாத்திரை இங்கே கீழே போட்டிருக்கான். நான் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன். தோசையும் சட்னி வச்சுருக்கேன். சாப்பிட்டு இந்த மாத்திரையை போட்டுக்கோ. எத்தனை மாத்திரை போடுவேன்? எத்தனை போடுவேன்? 10 மாத்திரை போட்டுக்கோ. 10 போட என்ன ஆகும்? 10 போட என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஒன்று தான். சரி, போயிட்டு வந்துட்டேன் நான். அவனால் உட்கார கூட முடியல பாருங்கள், எப்படி சாஞ்சின்னு இருக்கான் பாருங்க. மனசே கஷ்டமாக இருக்குது. சரி, பாய் பாய். வந்து பாய் போட்டேன். இதெல்லாம் எடுத்து பாய் போடணும். நான் வந்து பாய் போடுறேன்னா உடனே வந்துடுறேன் நான். பாய் பாய். வந்துட்டேன் Kundrathur main road. Kundrathur main road வந்துட்டு இங்கே சரிதா கல்யாணம் பண்ணுற பக்கத்தில் தான் சொன்னாங்க. சரி போகலாம் வாங்க. செம்ம டிராஃபிக்கு. ஆக்சுவலாக எங்கள் வீட்டாண்டேருந்து இங்கே வரது ஒரு 15 நிமிஷம் போதும். இன்னும் 1 ஹவர் ஆச்சு. 6 மணிக்கு கிளம்புனேன், இங்கே வரதுக்கு மணி 7 ஆயிடுச்சு. சரி போகலாம். இங்கே ஏடிஎம் பக்கத்தில் தான் இருக்குன்னாங்க. சரி போய் பார்க்கலாம். என் நண்பன் தனுஷ்கோடி, சின்ன வயசு ஃப்ரெண்டு வந்துட்டுருப்பான். மணமக்கள் இதானா சத்திரம்? இதே தான் இதே தான். பல பல இதே தான் இதே தான். போல போய் பார்க்கலாம். ஒரு வழியாக சத்திரத்துக்கு வந்தாச்சு. நம்ம நண்பர் தனுஷ்கோடி கிட்டத்தட்ட சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க. அதான் சொன்னேன் இல்லையா, ஜென்ஸுங்க வந்து பழைய ஃப்ரெண்ட்ஸுங்க மறக்க மாட்டாங்க. ஏன்னா கண்டினியூஸ் வந்துடும். லேடிஸ்னால் கல்யாணம் ஆகிட்டு புருஷன் அப்புறம் வந்து அவங்களோட ரிலேஷனெல்லாம் மறந்துடுவாங்க. நம்ம இன்னும் எல்லா இடத்துலையும் வந்து தான் இருக்கோம். நம் நண்பர் ஆமாம், நம்ம நட்பு தொடரும்.
தொடரும்.
பாஸ்கர் பார்க்கலாம் நம்ம போயிட்டு.
பார்ப்போங்க.
வாங்க. சத்திரம் சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்கள் சத்திரத்தை, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்க, அவன் தான் என் கூட படித்தவன். நான், தனுஷ்கோடி, பாஸ்கர் 3 பேரும் ஒன்றாக இருப்போம். 5 6 7 8 ஒன்றாவதுலேருந்து பாஸ்கர் வந்து ஒன்றாவதுலேருந்து 8வது வரையும் என் கூட படித்தான். பாஸே
பாஸ்கர்
ஓகே, நம்ம நண்பர் பாஸ்கர் வந்துட்டார். தேடி கண்டுபிடிச்சி உள்ளே வந்தாச்சு. 1வதுலேருந்து 8வது வரைக்கும் நானும் பாஸும், 5வதுல ஜாயின் பண்ண தனுஷ்கோடி. கிட்டத்தட்ட 45 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பா
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
விடாமல் கண்டினியூ ஆகுது.
45 இயர்ஸ்.
ஓகே, இன்னைக்கு இவனுடைய பொண்ணுக்கு தான் மேரேஜ். நீங்களும் ப்ளஸ் பண்ணுங்க. ஓகே, thank you. கை காமியண்டா.
ரைட், பாய்.
ஸ்டேஜ் எல்லாம் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கூட்டமாக ஆவரேஜாக வந்துன்னு இருக்குது. இன்னும் மணமகள் மணமகள்னு மேலே வரல. வந்த அப்புறம் தான் மொய் கொடுத்துட்டு சாப்பிட்டு போக வேண்டியதுதான். அது நான் போகிறதுக்குள்ள தம்பி சாப்பிட்டு முடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். போய் பாய் போடணும்.
நோக்கி நாம் பார்ப்போம்.
பாஸ்கருடைய தம்பி இவன் பாலா.
பயபக்தியோடு கூட நாம் காணப்படுவோம். அருமையான பாஸ்டர் ஆபிரகாம் அவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, இன்றைக்கு திருமணம் ஆகும் இந்த பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உமது ஆசீர்வாதத்தின் நன்மையால் இந்த பிள்ளை
பொண்ணை பார்த்து பையனை பார்த்து விஷ் பண்ணிவிட்டு மொய்க்கு அவரும் கொடுத்தாச்சு. இன்னைக்கு நான் பிரியாணியா வெஜ்ஜா தெரில.
பிரியாணியாக தான் இருக்கும்.
அப்படியா? வாசனை வருது.
வாசம் வாசம் தூக்குது.
பிரியாணியே தான். பாஸே இங்கே ஃப்ரீயாக இருக்கு பாரு. பாஸு டான்ஸு உட்கார். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஐஸ்கிரீமாக தராங்க இன்னைக்கு இங்கே. பட் என்னால் சாப்பிட முடியாது, கோல்டாக இருக்குது. சாப்பிட்டு நைட்டு இருமின்னு இருக்கணும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கேன். ஓகே, நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். இவங்களாம் கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆச்சு, மேரேஜ் சூப்பர் இருந்துச்சு. பாஸ்கர் அவங்க ஒய்ஃப் ஆமாம். நல்லா இருக்கீங்களாம்மா? என் நண்பருடைய மனைவி. நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காங்களா? பார்த்து நல்லா பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷம். கல்யாணம் சூப்பர் நடந்துச்சு. கல்யாணம் வேற லெவல். கூப்பிட்டு கிளம்பிட்டோம். பார்த்தா சரியான மழை பாருங்க, பிச்சு உதறுது. என் வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சரியான மழை. மழைன்னா கிளம்பிடலாம், அதான் வெயிட்டிங். இன்னைக்கு ஃபுல்லாக சென்னையில் வந்து வானமூட்டமாகவே இருந்துச்சு. வரப்போ லைட்டாக தான் தூரிச்சு. இப்போ சாப்பிட்டு கிளம்புறப்போ சரியான மழை பிடிச்சிருந்துச்சு. பிச்சு உதறுது மழை. சூரியே செம்ம மழைங்க, பிச்சு உதறிச்சு மழை. போகிறதுக்கு 1 hour ஆச்சு, வர்றதுக்கு 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் ஆச்சு. மணி பாருங்க, கிட்டத்தட்ட 9:45. நான் கிளம்புறப்ப மணி 8 இருக்கும், 8 8:15 இருக்கும். இங்கே இருக்கிற போரூர்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு, போகிறதுக்கு 1 hour ஆச்சு. இதுதான் சென்னை. வீக் டேஸில் சாயங்காலம் மாட்டினோம், செத்து போய்டும் நம்ம. சூரிய சாப்பிட்டியா? பாய் போடவா? என்ன பண்ணுற? இருமல் வேணாம், எனக்கு நிற்கல இன்னும். ஐஸ் எல்லாம் தந்தாங்க இன்னைக்கு பிரியாணி போட்டு. பட் நான் சாப்பிடல, பிரியாணி தான் சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் வீட்டில் உடம்பு சரியில்லாம நிம்மதியாக சந்தோஷமாக கட்டு கட்டுன்னு கட்ட முடியுமா? சாப்பிட்டேன், நல்லா இருக்கு பிரியாணி. சூரிய லுங்கி. அப்பா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
தோசை.
எத்தனை எத்தனை தோசை?
3.
சரி, மாத்திரை சாப்பிட்டியா? இருமல் வருது, கிட்ட கிட்ட வரவா? இருமல் வருது என்ன, கிட்ட வரவா?
பக்கம்.
பக்கம் பக்கம் வந்து உட்காடுறேன். இரு, பாய் போடுறேன் இரு. மண்டபம் இங்கே இருக்கா? ஓ, நான் அட்வர்டைஸ்மெண்ட்டா? Good night, good night. நாளை
நாளை பார்க்கலாம். கபா கபா கப். Good night.